ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லவ் பண்ண என்னடா இப்போ கிளம்பு கிளம்பு காற்று வரட்டும் அப்படின்னு சொல்லி நடிகை அவருடைய காதலனை வந்து பிரேக்கப் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டு இருக்கு. ஸோ இந்திய சினிமாவிலே தற்போது ரொம்ப பிரபலமான நடிகையாக வலம் வந்துட்டு இருக்கவர் தான் அந்த பால் நிற வெள்ளை அழகி. ஸோ பால் மேனி கொண்ட அந்த நடிகையை பார்க்கறதுக்கு ரொம்பவே கவர்ச்சியான தோற்றமும் வசீகரமான அழகும் முக அமைப்பும் கொண்ட ஒரு நடிகை. ஸோ ரொம்ப சின்ன காலகட்டத்திலேயே வந்து பெருமளவு ரசிகர்களை வந்து சம்பாதிச்ச ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ தன்வசப்படுத்திட்டார் தன்னுடைய கவர்ச்சியின் மூலமாகவும் தன்னுடைய நடிப்பின் மூலமாகவும். ஸோ அதுக்கப்புறம் வந்து காலப்போக்கில் தொடர்ச்சியாக திரைப்படங்கள் வந்து நடித்தாலும் அவருக்கு வந்து பெருசாக வந்து ஒரு பிரேக் கொடுக்கவே இல்லை. ஸோ எல்லாமே வந்து அந்த உப்புமா படங்கள் மாதிரியே வந்து நடிச்சிட்டு இருந்தார். ஸோ பாதி படங்கள் வந்து அந்த விமர்சன ரீதியாகவும் வந்து ஸோ அதனால் புது ரூட்டை கையில் எடுத்திருக்காரு. கடந்த ஒரு 2-3 வருஷங்களாகவே வந்து தாறுமாறான கவர்ச்சி படங்களை வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அந்த நடிகை முத்த காட்சியில் நடிக்கவே மாட்டார். ஸோ இப்போ வந்து முத்த காட்சியோடு சேர்த்து படுக்கறை காட்சிகள், ஆடை இல்லாமல் நடிக்கிற காட்சிகள்னு சொல்லி கவர்ச்சிக்கு எல்லையே இல்லாமல் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ 34 வயசாகக்கூடிய அந்த அம்மனிக்கு வந்து வெப் சீரீஸில் வந்து நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. திரைப்படங்களையும் அதிகமான வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கான். ஸோ அதனால இதெல்லாம் வந்து தக்க வச்சுக்கணும், மார்க்கெட்டை பிடிச்சி வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப குட்டியான கவர்ச்சியான ஆடைகள், ஆடையே இல்லாத காட்சிகள்னு சொல்லி தாறுமாறாக வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு இந்த வெப் சீரிஸ்லையும். ஸோ படுக்கறை காட்சிகளில் முகம் சுளிக்கிற அளவுக்கு இவர் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. தமிழ் சினிமாவில் ஸ்டார் நடிகர்களோட பல பேரோட போட்டி போட்டு நடிச்சிருக்காரு. ஸோ தாறுமாறான கவர்ச்சியை வந்து இப்போ தழுக்கு முழுக்குன்னு காட்டுறதுக்கு வந்து காரணம் மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக. ஸோ பாலிவுட் பக்கம் போனார். இளம் நடிகர் ஒருத்தரோட காதல் வசப்பட்டார். அந்த காதல் அந்த நடிகர் மூலமாக நிறைய படங்களை வந்து கமிட் ஆனார். ஸோ ஆரம்பத்தில் பொத்தி பொத்தி காதலை வந்து வெளியே சொல்லாமல் பார்த்துக்கிட்ட இந்த நடிகை அதுக்கப்புறம் வந்து காதலனோட டேட்டிங் போகிறது, நைட் பார்ட்டி போகிறதுன்னு சொல்லி அவங்களோட சேர்ந்து போகும்போதும் வந்து எல்லை மீறி கவர்ச்சியான ட்ரெஸ் தான் போட்டிருந்தாரு. பாலிவுட் மீடியாக்களில் வந்து சிக்கிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து காதலிக்கிறேன், வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டும் செஞ்சார். ஸோ விரைவில் அவங்க வந்து திருமணம் செய்ய போகிறதா வந்து விஷயமும் வெளியாச்சு. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வந்து வெளியாச்சு. ஸோ அதிகாரப்பூர்வமாக இல்லைனாலும் வெளியான தகவலை வந்து பெருசாக மறுக்கலை. ஸோ இந்த நிலையில தான் வந்து தொடர்ந்து வெப் தொடர்களில், வெப் சீரிஸ்லலாம் வந்து படு மோசமான காட்சிகள் நடிச்சிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் படுக்கறை காட்சிகளில் அந்த முத்தம் கொடுக்குற மாதிரி லிப்லாக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக நடிச்சிட்டு இருந்த நடிகை காதலன் வந்து இதெல்லாம் வந்து தட்டி கேட்க கோபம் வந்துருச்சான் அம்மனிக்கு. ஸோ அதிக அளவு கிளாமரான காட்சிகள் நடிக்கிறத வந்து தவிர்த்து இதுக்கப்புறம் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், ஃபேமிலி ஆக போகிறோம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி காதலனை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதனால் வந்து ரொம்பவே கோபம் அடைஞ்ச நம்ம மில்கி நடிகை, நான் ஒன்று லவ் பண்ணுறேன் அவ்வளோதான், ஸோ நான் இதை பண்ணணும் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு போடுறதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப் பண்ணிட்டாராம் அம்மனி. ஸோ காதலை வந்து தொடங்கிய 1.5-2 வருஷம் கூட அவளை தன்னுடைய காதலை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு.
ஸோ இது குறித்த விவரம் அறிந்த வட்டாரமெல்லாம் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரியத்தை வந்து ஒன்றுமே இல்லாத விஷயத்தை வந்து பெருசாக காரியத்தை சாதிச்சிட்டாரு நடிகை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரேக்கப் விஷயத்தை அவர் வந்து ஓப்பனாக சொல்லலை. ஆனால் வெளிப்படையாக சொல்லலைனாலும் இதுக்கப்புறம் காதல் கிடையாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய நெருங்கிய வட்டாரமான திரைப்பட வட்டாரத்துக்கு மட்டும் சொல்லியிருக்காரு. ஸோ தன்னுடைய காதலனை கழட்டி விட்டதுக்கப்புறம் இந்த விஷயம் ஏன் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இவருக்கு மார்க்கெட் இப்போ கிடுகிடுவன டாப்பில் போயிட்டுருக்கு. ஸோ கடந்த ஒரு 3-4 வருஷமாக அவருக்கு மார்க்கெட்டே இல்லாமல் இருந்தது. இப்போ பாலிவுட்டில் பீக்கில் இருக்காரு. கோடிகளில் வந்து சம்பளம் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் குவிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் இப்போது கல்யாணம் காதல் அப்படின்னு வந்து நம்ம கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டா ஏறின மார்க்கெட் அப்படியே வந்து படுத்துரும். ஸோ இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்த இவரே சண்டைய ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் தன்னுடைய காதலன் மூலமாக வந்ததால் இவருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா இதே ஒரு காரணமாக காட்டி அவர் வந்து நீ என்னை கட்டுப்படுத்துறதுக்கு யாருன்னு சொல்லிட்டு அந்த ரீசனை வந்து பெருசாக்கி கழட்டி விட்டுட்டாரு. ஸோ இப்போ எல்லாமே சொல்கிற விஷயம் என்னென்னா, மார்க்கெட் இப்போ இருக்கும் நாளைக்கு இருக்குமா, இதுக்காக காதலை கழட்டி விட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதே எப்படியோ இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.